அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசியினருக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் கவலையை ஏற்படுத்துங்க. இதுவரை ஏழாம் இடத்தில் இருந்த களத்திரஸ்தானாதிபதி மற்றும் தொழில்காரகன் புதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. உபய ராசியான தனுசு ராசிக்கு புதன் மறைந்திருப்பது அனுகூலமான பலனை செய்யவே செய்யுங்க. சனி மூன்றாம் இடத்தில் நிலை கொண்டு உள்ளதால எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நிதானமான அணுகுமுறையால் சமாளித்து விடலாங்க. அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பணிகள்ல உங்களுடைய திறமை பளிச்சிடுங்க. வெளிநாட்டு யோகம் உண்டுங்க. வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு இப்பொழுது நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் கவலை ஏற்படுத்துங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் போது ஜீவநதியும் வற்றும் என கூறுகிறதுங்க மிக புராதன ஜோதிட நூல்கள். சில தருணங்கள்ல குடும்ப செலவுகளை சமாளிப்பதற்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குதுங்க. சமாளிப்பதற்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால குருவினுடைய நிலையினால திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உடல் நலன் பாதிக்கப்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் இழுபறி நிலை நீடிக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எத்தகைய தருணத்துல பொறுமையை இழந்து விடாம கூடாதுங்க. பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகான சாதகமான தீர்ப்பினை நீங்க எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்றி கொண்டிருக்கும் பிள்ளை அல்லது உங்களுடைய பெண் வீடு திரும்புவது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் விதமா அமைய இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அவங்களுக்கு ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. பணிகள்ல திறமை அதிகரிக்குங்க. வேலை அல்லது நிறுவன மாற்றத்திற்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு தற்போது அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டம நிலையில் அமர்ந்துள்ள ராகுவினால் போட்டிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுங்க. இடைத்தரகர்களின் போக்கு உங்களுக்கு கவலையை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுங்க. இடைத்தரகர்களின் போக்கு கவலை அளிக்குங்க. இருப்பினும் லாபத்தில் எந்த ஒரு குறையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உழைப்பு கடினமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களினால் அவ்வப்போது பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. விஸ்தரிப்பு திட்டங்களை மட்டும் தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. கூடுமான வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசினியர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. மிகவும் நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டி இருக்குங்க.
மனதில் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றுங்க. ஒரு சிலருக்கு சகவாச தோஷம் ஏற்படக்கூடுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை தருங்க. ஒரு சிலர் ஆசிரியர்களுடைய அதிருப்திக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. இருப்பினும் திருதிய ஸ்தானத்தில் சனி பகவான் சுபபலம் பெற்று விளங்குவதால் விளைச்சலும் வருமானமும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. வயல் பணிகள் கடுமையாக இருக்க கொடுங்க. இருந்தாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காமல் பார்த்து கொள்வாருங்க சனி பகவான். தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. அர்த்தாஷ்டகத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் கை கால்களில் மூட்டு வலி, வயிறு வலி, மாதவிடாய் சம்பந்தமான உபாதைகள், உடலில் அசதி ஆகியவை வருத்துங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அதிகமாக உழைக்க நேரிடுங்க. திருமண வயதுள்ள வனிதையருக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் தனுசு ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயாருடைய உடல்நிலையில கவனம் தேவைங்க. தொழில் போட்டிகள் அதிகமாக இருக்குங்க. அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. உடல் நலன் அவ்வப்போது பாதிக்குங்க. குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் காரிய தடைகள் உண்டு. சொத்து பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்குங்க. குடும்ப உறவுகள்ல உரசல்களை குறைத்து கொள்ளுங்க. பேச்சுக்களை குறைத்து கொள்வதன் மூலமாக உடனடியாக பதில் பேசாமல் இருப்பதன் மூலமாகவும் குடும்பத்தை சுமூகமாக கொண்டு செல்ல முடியும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகாமையிலுள்ள ராகவேந்திரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.